மறுநாள் காலை ROSHNI தன்னுடைய பள்ளித்தோழியின் தம்பியிடம் கோகுலுக்கு கடிதம் எழுதி அனுப்பினாள். தன்னுடைய ஃபோனில் தான் மெசேஜ் அனுப்பினான் என்று இருந்தாள். ஆனால் அப்பா பார்த்து விட்டால் அதற்காக தான் அவள் ஒரு பேப்பரில் அவனுடன் தன்னை சைக்கிளில் வருவதை பார்த்து தன்னுடைய அப்பா அடித்ததாகவும் மேலும் எச்சரிக்கை விட்டதாகவும் தான் மிகவும் பயந்து போய் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தாள். ROSHNI தன் தோழியின் தம்பியிடம் ஒரு கடிதத்தை எழுதி கோகுலுக்கு அனுப்பிவிட்டாள். கோகுலும் அக்கடிதத்தை படித்துவிட்டு மிகவும் வருத்தப்பட்டான். அதில் அவள் குறிப்பிட்டிருந்தாள், தான் சந்திக்கும் இடத்தில் நாளை வருமாறு குறிப்பிட்டிருந்தாள். அதே போல் கோகுலும் அந் அந்த பையனிடம், நீ போய் சொல்லு அக்கா கிட்ட, நான் நாளைக்கு கட்டாயமாக வரேன் என்று சொல்லு. ஓகே அண்ணா என்று சொல்லி போய்விட்டான். கோகுலும் ரோஷினியும் அவர்கள் சந்திக்கும் இடத்திற்கு வந்தார்கள். ROSHNI குறிப்பிட்ட மாதிரியே அவன் அவளுக்காக வழக்கம் போல சந்திக்கும் இடத்திற்கு வந்தான். அப்பொழுது அவனிடம் நேரில் நேற்று நடந்ததை எல்லாவற்றையும் சொல்லி அப்பா தன் கையில் பெல்ட்டில் பெல்ட்டில் அடித்த காயத்தை சுட்டி காட்டினாள். கோகுல் அதற்கு, சரி இப்போ என்ன செய்ய போற, பாவம் இப்படி அடிச்சிருக்காரே என்று கவலைப்பட்டான். ROSHNI, இல்லைங்க, என்னை என் அப்பா இனிமேல் கெ மிக கவனமாக கண்காணிப்பார். நான் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் உங்களை பார்க்க சான்ஸ் இருக்குமோ இல்லையோ, நீங்கள் அதுவரை நல்லா படிங்க, நீங்கள் வேறு காலேஜுக்கு போகிறீங்க, எந்த தவறும் செய்யக்கூடாது, நான் எப்படித்தான் உங்களை பார்க்காமல் இருக்க போகிறேனோ என்று மிகவும் கவலைப்பட்டாள். கோகுல் அவனை சந்தோஷப்படுத்துவதற்காக கண்ணிமைக்கும் நேரத்தில் அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். ரோஷினியும் சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்டாள். ரோஷினிக்கு வயது பதினெட்டை எட்டியது. ரோஷினியின் சந்தோஷத்தில் ஒரு இடி. கோகுல் வேறு காலேஜில் சேர்ந்தான் வழியே அங்கேயும் மாணவிகள் நிறைய பேர் இருந்தனர். கோகுல் சேர்ந்த கல்லூரியில் மாணவிகளும் படித்தார்கள். எப்படி கோகுல் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்பொழுது அவனுடைய கவர்ச்சியான தோற்றத்தையும் அவனுடைய கவர்ச்சியான பேச்சையும் கண்டு மாணவிகள் அவனிடம் வந்து பேசுவானா என்று ஏங்கிக் கொண்டிருந்த சமயம் மாதிரி இப்பவும் கல்லூரியில் நிறைய மாணவிகள் அவனை பார்த்து அவனிடம் ஓடி வந்து ஏய் கோகுல், ஏய் கோகுல் என்று பேசிக்கொண்டு வருவார்கள். ஆனால் கோகுல், இங்கே தான் ROSHNI இல்லையே, அவள் எதனா நினைப்பாளா என்று அங்கே நினைப்பான். ஆனால் இங்கே ROSHNI இல்லையே, இது இது புது கல்லூரினால அவன் என்ன பண்ணான், சகஜமாக பேச ஆரம்பித்தான். அவனுக்கு ஏன்னோ மனசில் ஒன்றும் இல்லைன்னா கூட எல்லார்ட்டையும் நல்லா பேசி கொண்டிருந்தான். இந்த க கல்லூரி மாணவிகளும் அவன் பேசும் பேச்சை ரசித்து கொண்டும் அவன் சிரிக்கும் சிரிப்பை ரசித்து கொண்டும் பேசுவார்கள். டேய் கோகுல், நீ வந்தாலுமே எங்களுக்கு டைம் பாஸ் ஆகுதுடா, நீ இங்கேயே இருடா என்று அவனை எங்கேயும் போக விட மாட்டார்கள். இதை மாதிரி சில குரூப்புகள் அவனை சூழ்ந்து கொண்டு பேசுவார்கள். இது ரோஷினிக்கு எப்படியோ தெரிய வந்தது.
கோகுலுடன் கூட படிக்கும் சக மாணவிகள் அவனுடன் பழகுவது தெரிய வந்தது. ஆனால் ROSHNI தனக்குத்தானே வெகுளித்தனமாக தன் வீட்டிற்கு வந்த பிற்பாடு உட்கார்ந்து கொண்டு சற்று நினைத்து கொண்டிருந்தாள். தன் மனதுக்குள், என் கோகுல் அவ்வாறு செய்ய மாட்டான். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் நன்றாக பழகி புரிந்து கொண்டு பழகின காதலர்கள். இவன் மனசை மாற்றி வேறு ஒரு பெண் பேச நேரிட்டால் நான் தாங்குவேனா? இவன் தான் மாறுவானா என்று எனக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ கடவுளே, அப்படியெல்லாம் நடக்கவே கூடாது. அப்படி ஏதாவது கோகுல் தவறாக நடக்க நேரிட்டால் நான் உயிருடனே இருக்க மாட்டேன். என்னால் தாங்கிக்கவே முடியாது. ROSHNI நிம்மதியில்லாமல் மன உளைச்சலில் காணப்பட்டாள்.